Happy day to all. இன்னைக்கு காலைல வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் 5:30க்கு அலாரம் வைப்பேன். ஸோ ஒரு 15 மினிட்ஸ் கழித்து நம்ம எந்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சோம்பேறித்தனம் வந்துருச்சுன்ட்டு படுத்தேன் பாருங்கள். எந்திக்கும் போது பார்த்தீங்கன்னா 6:45 ஆயிடுச்சு. அச்சோ 6:45 ஆயிடுச்சுன்ட்டு கடகடன்னு எந்திரிச்சு பாப்பாவுக்கு வந்து ஆப்பிள் தான் வந்து வேக வச்சேன். அதனால் ஆப்பிள் வேக வச்சுட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்தால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு வேகமாக வந்து ஆப்பிளை வேக வச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வரவங்களே ஆப்பிளும் வந்துருச்சு. நீங்களும் என்ன மாதிரி இந்த மாதிரி 5 நிமிஷம் தூங்கிட்டு எந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அசந்து தூங்கியிருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா என் பக்கத்தில் தான் மெயினாக வந்து இருப்பாங்க. இப்போலாம் வந்து அவங்க அப்பா எந்த சைடெலாம் நடக்காங்களோ அந்த சைடெலாம் வந்து நடந்து போகிறது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் வந்து அவங்க கூட சேர்ந்து நடக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்டுக்கு போயிட்டு அப்படியே வந்து சும்மா ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வருவோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குமரன்கோயில் சைடு போனோம். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக இருந்தது கிளைமேட்லாம் வந்து பார்க்குறதுக்கு. குற்றாலம் இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா தூரத்தில் வந்து தெரியும். ஸோ அதையும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு தான் வந்து கிளம்பணும். ஸோ அதை உங்க கூட ஷேர் பண்ணுறேன்.